ஷேக் ஹசீனா புரட்சியால் விலகிய தலைவர்கள். இந்தியாவின் அண்டை நாடான வங்கதேசத்தின் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா 2024 ஆகஸ்ட் 5ஆம் தேதி பதவி விலகி நாட்டை விட்டு இந்தியா வந்துள்ளார். அவர் எந்த நாட்டில் அடைக்கலம் தேடுவார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. முதன் முதலாக 1996ஆம் ஆண்டு தேர்தலில் வென்று வங்கதேச பிரதமரான அவர் பின்பு 2008ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து 15 ஆண்டுகளாக பிரதமராக இருந்து வந்தார். அவரது ஆட்சியில் நாடு பொருளாதார முன்னேற்றம் அடைந்தாலும் மனித உரிமைகள் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இறுதியாக இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு வழக்கில் வங்கதேச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் காரணமாக நாட்டில் பெரும் போராட்டம் வெடித்தது. ஷேக் ஹசீனா பதவி விலகி நாட்டை விட்டு வெளியேற நேர்ந்தது. இதுபோன்று பதவி விலகிய வேறு சில நாடுகளின் தலைவர்கள். சிங்கப்பூருக்கு ஓடிய இலங்கை ஜனாதிபதி. 2019 நவம்பர் மாதம் இலங்கையின் ஜனாதிபதியாக பதவியேற்றார் கோத்தபய ராஜபக்சே. இலங்கை கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி எரிபொருள், உணவு, மருந்து தட்டுப்பாடு ஏற்பட்டது. மக்கள் பெரும் போராட்டம் செய்ததன் காரணமாக இலங்கையை விட்டு வெளியேறினார் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்சே. ஏப்ரல் மாதம் முதல் நடந்த போராட்டத்தால் ஜூலை மாதம் அவர் நாட்டை விட்டு வெளியேறினார். மாலத்தீவு வழியாக சிங்கப்பூர் சென்ற அவர் 2022 ஜூலை 14ஆம் தேதி ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்தார். 2022 செப்டம்பர் மாதம் அவர் தாய்லாந்திலிருந்து மீண்டும் இலங்கைக்கு வந்தார். அபுதாபிக்கு ஓடிய ஆப்கானிஸ்தான் அதிபர் அஷ்ரப் கனி. லெபனான் மற்றும் அமெரிக்காவில் படித்து பல்வேறு கல்வி நிறுவனங்களில் பேராசிரியராக பணியாற்றியவர் அஷ்ரப் கனி. 2001 டிசம்பரில் ஆப்கானிஸ்தானில் தாலிபான் அரசு கவிழ்ந்த பிறகு அவர் ஆப்கானிஸ்தான் வந்தார். சர்ச்சைக்குரிய முறையில் தேர்தலில் வென்று ஆப்கானிஸ்தானின் அதிபராக 2014 செப்டம்பர் முதல் ஆகஸ்ட் 2021 வரை இருந்தார். ஆப்கானிஸ்தானை காத்து வந்த அமெரிக்க படைகள் வெளியேறியதும் தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானை கைப்பற்ற முனைந்தனர். 2021 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவர்கள் தலைநகர் காபூலுக்குள் புகுந்தனர். வன்முறையை தவிர்க்கவே தாம் தலைநகரை விட்டு வெளியேறியதாக தெரிவித்துள்ள அஷ்ரப் கனி தமக்கு தலைநகரை விட்டு வெளியேற 2 நிமிடங்கள் தான் கொடுக்கப்பட்டதாக கூறியுள்ளார். முதலில் தஜிகிஸ்தான் சென்ற அவர் பின்பு அபுதாபியில் தஞ்சம் புகுந்துள்ளார். துபாயில் மரணமடைந்த முஷ்ரப். 1943ஆம் ஆண்டு டெல்லியில் பிறந்த பர்வேஸ் முஷ்ரஃபின் குடும்பம் புதிதாக உருவான பாகிஸ்தானுக்கு சென்றது. பாகிஸ்தான் இராணுவத்தின் தலைமை பொறுப்புக்கு 1998ஆம் ஆண்டு உயர்ந்தார் முஷ்ரப். 1999ஆம் ஆண்டு இராணுவ புரட்சியின் மூலம் பாகிஸ்தானின் தலைமை அதிகாரியாக தன்னை அறிவித்துக் கொண்டார்.
2001ஆம் ஆண்டு அவர் பாகிஸ்தானின் அதிபரானார். 2007ஆம் ஆண்டு பாகிஸ்தானின் தலைமை நீதிபதி இஃப்திகார் முகமது சௌத்ரியை முஷ்ரப் பணி நீக்கம் செய்தார். ஆனால் வழக்குரைஞர்களின் போராட்டத்தால் தலைமை நீதிபதி மீண்டும் நியமிக்கப்பட்டார். பல்வேறு போராட்டங்களால் 2007 நவம்பர் மாதம் முஷ்ரப் அவசர நிலையை அறிவித்தார். 2007 டிசம்பர் மாதம் பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் பெனாசிர் பூட்டோ தற்கொலை தாக்குதலில் உயிரிழந்தார். 2008ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் பெனாசிர் பூட்டோவின் கட்சி வெற்றி பெற்றது. 2008 ஆகஸ்ட் 18ஆம் தேதி முஷ்ரப் பதவி விலகினார். பின்னர் லண்டனிலும் துபாயிலும் வசித்தார். 2013ஆம் ஆண்டு தேர்தலில் நிற்பதற்காக பாகிஸ்தான் திரும்பினார். ஆனால் அவர் தேர்தலில் நிற்க தடை விதிக்கப்பட்டது. அவர் வெளிநாடு பயணிக்க விதிக்கப்பட்டிருந்த தடை 2016ஆம் ஆண்டு நீக்கப்பட்டது. மருத்துவ காரணங்களை கூறி முஷ்ரப் பாகிஸ்தானை விட்டு வெளியேறினார். 3 ஆண்டுகள் விசாரணை செய்த பாகிஸ்தான் நீதிமன்றம் முஷ்ரஃபுக்கு மரண தண்டனை விதித்தது. 2023 பிப்ரவரி மாதம் துபாய் மருத்துவமனையில் முஷ்ரஃபின் உயிர் பிரிந்தது. சூடானை விட்டு வெளியேறிய பிரதமர். ஆப்பிரிக்க நாடான சூடானின் பிரதமராக இருந்தவர் சாதிக் அல் மஹ்தி. 1935ஆம் ஆண்டு பிறந்த இவர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் படித்தவர். முதலில் 1966 மற்றும் 67ஆம் ஆண்டுகளில் சூடானின் பிரதமராக இருந்தார். 1986ஆம் ஆண்டு இவர் மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் 1989ஆம் ஆண்டு இராணுவ புரட்சியின் மூலம் பதவியிலிருந்து அகற்றப்பட்டார். 1996ஆம் ஆண்டு சூடானை விட்டு வெளியேறினார். பல்வேறு நாடுகளில் வசித்த இவர் 2000 ஆண்டு சூடானுக்கு திரும்பினார். சூடானில் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட கடைசி பிரதமர் இவர் ஆவார். இவர் 2020ஆம் ஆண்டு தன்னுடைய 85வது வயதில் ஐக்கிய அமீரகத்தில் UAE corona வைரஸால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். நாட்டை விட்டு ஓடிய ஹைதி அதிபர். கரிபன் கடலுக்கும் வட அட்லாண்டிக் பெருங்கடலுக்கும் இடையே இருக்கும் நாடு ஹைதி. ஹைதியின் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் அதிபர் ஜீன் பெர்டண்ட் அரிஸ்டைட். 1953ஆம் ஆண்டு பிறந்த இவர் ரோமன் கத்தோலிக்க குருவாக பயிற்சி பெற்றார். விடுதலை இறையியல் லிபரேஷன் தியாலஜியின் தீவிர ஆதரவாளரான இவர் 1982ஆம் ஆண்டு குரு பட்டம் பெற்றார். சமய பணியிலிருந்து 1988ஆம் ஆண்டு விலக்கப்பட்ட அரிஸ்டைட் 1994ஆம் ஆண்டு குரு பட்டத்தை துறந்தார். திருமணமும் செய்து கொண்டார். சுதந்திரம் பெற்று 200 ஆண்டுகளான ஹைதியின் ஜனநாயக முறைப்படி தெரிவான முதல் அதிபர் என்பதே அரிஸ்டைட்டின் முக்கியத்துவத்திற்கு காரணமாகும். 1990ஆம் ஆண்டு இவர் தேர்தலில் வெற்றி பெற்றார். இராணுவ புரட்சி காரணமாக முதல் முறை நாட்டை விட்டு வெளியேறிய அரிஸ்டைட் அமெரிக்காவில் தஞ்சம் புகுந்தார். ஹைதியின் இராணுவ ஆட்சியாளர்களுக்கு எதிராக செயல்பட்ட இவர் சர்வதேச நாடுகளின் அழுத்தம் காரணமாக 1994ஆம் ஆண்டு மீண்டும் அதிபராக அமர்த்தப்பட்டார். இரண்டாம் முறை 1995ஆம் ஆண்டு அவர் தேர்தலில் நிற்க தடை செய்யப்பட்டார். ஆனால் 2000 ஆண்டில் மீண்டும் வெற்றி பெற்றார். இந்த தேர்தலை எதிர்க்கட்சிகள் புறக்கணித்த நிலையில் 80% இடங்களில் அரிஸ்டைட்டின் கட்சி வெற்றி பெற்றது. அவருக்கு எதிராக பல புரட்சிகள் நடந்தாலும் 2004ஆம் ஆண்டு வரை ஆட்சியில் நீடித்த அரிஸ்டைட் 2004ஆம் ஆண்டு நாட்டை விட்டு வெளியேறினார். இவரது ஆட்சி காலத்தில் அமெரிக்க பகுதியில் ஏழ்மையான நாடு என்ற இடத்துக்கு ஹைதி தள்ளப்பட்டது. மத்திய ஆப்பிரிக்க குடியரசு பகுதியில் தஞ்சம் புகுந்த இவர் 2011ஆம் ஆண்டு மீண்டும் ஹைதி திரும்பினார். பதவி விலகிய ஸ்மைலிங் ஜெனரல். இந்தோனேசியா ஆசிய நாடாகும். இந்தோனேசியாவின் அதிபர் ஜெனரல் முகமது சுகர்தோ 1998 மே 21ஆம் தேதி பதவி விலகி துணை அதிபரிடம் அதிகாரத்தை ஒப்படைத்தார். 1966ஆம் ஆண்டு அப்போதைய அரசுக்கு எதிராக கிளர்ச்சி நடந்தபோது இராணுவ ஜெனரலாக இருந்த சுகர்தோ அதிபர் பகுதியை பிடித்தார். அவர் ஆட்சி நடந்த ஏறத்தாழ 32 ஆண்டு காலத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் சிறைப்படுத்தப்பட்டனர், கொல்லப்பட்டனர் அல்லது காணாமல் போயினர். ஆசியாவில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியில் சிக்கும் வரை சுகர்தோவின் ஆட்சி காலத்தில் இந்தோனேசியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP உலக வங்கி கணக்கின்படி 7.5 பில்லியன் டாலரிலிருந்து 242 பில்லியன் டாலராக வளர்ந்திருந்தது. இப்போதும் வயது முதிர்ந்த இந்தோனேசிய குடிமக்கள் சுகர்தோவை வளர்ச்சியின் தந்தை என்றே அழைக்கின்றனர். சிலர் அவரை புன்னகைக்கும் ஜெனரல், ஸ்மைலிங் ஜெனரல் என்று அழைக்கின்றனர். சுகர்தோவின் ஆட்சி காலத்தில் பயங்கர ஊழல் நடந்தது. அவருடைய குடும்பத்தினர், உறவினர் மற்றும் நண்பர்கள் பெரிய வணிக சாம்ராஜ்யங்களை உருவாக்கினர். அதன் காரணமாகவே நாடு தழுவிய போராட்டங்கள் நடந்தன. சுகர்தோ பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. பல வாரங்கள் நடந்த மாணவர் போராட்டத்தின் காரணமாக சுகர்தோ பதவி விலகினார். சுகர்தோவின் ஆட்சி காலத்தில் நடந்த ஊழல் காரணமாக விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. ஆனால் 2008 ஜனவரி மாதம் 86ஆம் வயதில் இரத்த சோகையால் மரணமடையும் வரைக்கும் சுகர்தோ நீதிமன்ற வழக்கில் ஆஜராகவில்லை. இதுபோன்ற விரிவான செய்தி தொகுப்புகளை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.